ஸோ உங்களுடைய ஆஃபீஸ்லாம் வந்துட்டீங்களா? குழந்தைங்களாம் வீட்டுக்கு வந்துட்டாங்களா? வேலைக்கு போனாங்க உங்கள் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்துட்டாங்களா? சரி, இன்னையோட தலைப்பு பார்க்க போகிறோம். உறவுகள் என்பது சுகமா தொந்தரவா? உறவுகள் அப்படின்னாலே ரொம்பவே சுகமானது. தாய், தகப்பன், மனைவி, குழந்தைகள், கூட பிறந்த உடன்பிறப்புகள், இந்த மாதிரி உறவுகள் அப்படின்னாலே ரொம்பவே ஒரு சந்தோஷம் நிறைஞ்சதாக இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஏதோ 1 or 2% வேணால் தொந்தரவாக இருக்கலாம், அதுவும் சில நேரங்களில் தான். அதனால தான் சொல்லுவாங்க, தனி குடும்பமாக இருக்கிறத விட கூட்டு குடும்பமாக இருந்தோம்னா ரொம்பவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்மளை ஃபேமிலியில் வந்து எல்லாரும் ஒன்றா இருக்கும்போது அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆமாம் தானே. நம்ம கூட சின்ன வயசில் நம்ம அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி எல்லாம நம்ம ஃபேமிலி அது மாதிரி நாம் தனியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலவீனமானதுன்னு தான் சொல்ல முடியும். காரணம் என்னென்னா, ஏதோ ஒரு விஷயம் நமக்கு ஒரு இன்சிடென்ட் நடக்குது, நம்ம கூட இருக்கவங்க நமக்கு இருந்தாங்கன்னா அது நமக்கு எவ்வளோ இருக்கும், ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். அது பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், ஏதோ ஒரு ஆள் உதவியாக இருக்கட்டும், இல்லை ஒரு அட்வைஸாக கூட இருக்கட்டும். நமக்கு வந்து யாராச்சும் கூட நம்ம கூட இருக்கக்கூடிய ரிலேஷன், அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டிலாம் கூட இருந்தாங்கன்னா நம்மளோட லைஃப் கூட பார்த்தீங்கன்னா, எப்படி வீட்டுக்கு பார்த்து லேட் ஆனா கூட பரவாயில்ல, இவங்க இருக்கிறாங்க, நம்ம பசங்களெல்லாம் பார்த்துப்பாங்க. ஏதோ ஒரு ரொம்ப பாரமா ஏங்க ஒரு வேளை சாப்பாடு போடுவோமா? அவங்களெல்லாம் பத்திரமா பார்த்துக்கிடுமா நீங்க நினைக்கிறீங்க? வீட்டுக்கு ஒரு ரிலேஷன் வராங்கன்னு வச்சுங்களேன், அவங்களே ரொம்ப நாள் கழிச்சு வருவாங்க, இல்லை அடிக்கடி கூட வரலாம். பார்க்குறாங்க. அப்படி கேட்டாங்க அப்படின்னாலே அவங்க மேலே ஒரு விரோதம் வச்சுப்பாங்க. இதை பார்த்துட்டாங்க அப்படின்னாலே அது அவங்கள வந்து பெரிய விஷயமா சொல்லுவாங்க, பேசுவாங்க.
எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த விதமான ஆர்ப்பரிப்பும் இல்லாம நம்ம கூட இருக்கிறவங்க தான் நம்மளுடைய உறவுகள். உறவுகளா இருக்கு, அவங்களுக்கு எடுத்துன்னு போய் இவ்வளோ காசு குடுக்கணும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்லாம் ஒண்ணும் இல்ல. நம்மளால முடிஞ்சது ஏதோ நம்ம சக்தி ஆச்சாரம் செய்ய போறோம், பண்ண போறோம். அத விட்டுட்டு ஒருத்தர் மனசு நோக பேசுறதோ, ஒருத்தர் மனசு நோக செய்யறதோ நம்ம கண்டிப்பா கூடாது. அப்ப உறவுகளுடைய மனநிலை என்ன பண்ணும்? ரொம்பவே கஷ்டமா இருக்கும். பாரு என்ன இந்த வார்த்தை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம ரிலேஷன் போய் இன்னொருத்தர்கிட்ட சொல்லும்போது, அடடா! நான் பெரிய தப்பு பண்ணிட்டோமா, இவங்கள பாரு இந்த வார்த்தை நம்ம சொல்லிட்டோமே, தப்பு தானே அப்படின்னு மத்தவங்களுடைய மனசும் அது வேதனைப்படும். உறவுகளுக்குள்ள எப்பவுமே வந்து பூசல்கள் இருக்காதபடி நம்ம பார்த்துக்கணும். அதுதான் நமக்கு உறவுகள் வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்கும். நல்ல ஒரு பாசமுள்ள உறவாகவும் அது இருக்கும். அது மட்டும் இல்லாம என்னைக்கு உறவுகள் முறிஞ்சு போகாமலும் இருக்கும். அண்ணன் தம்பின்னா சொல்லுவாங்க கடைசியில, சொத்து குடுக்கல, சுதந்திரம் குடுக்கல, இந்த அப்பா அம்மா அண்ணனுக்கு நிறைய குடுத்துட்டாங்க. தம்பி வந்து சரியா பார்க்கல. ஒரு கண்ணுல வெண்ணெய், ஒரு கண்ணு சுண்ணாம்பு வச்சு பார்த்துட்டாங்க. இவங்கெல்லாம் ஒரு அப்பா அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவை ஏசக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. அப்பா அம்மா அந்த மாதிரி யாருக்கும் பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அப்பா அம்மா ஒரு வேலை செய்கிறாங்க, ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் எதையும் அவங்க செய்ய போகிறதில்ல. அப்போ குழந்தைகள் என்ன பண்ணணும்? அதை அக்செப்ட் பண்ணணும். இல்லை நேரடியாக கேட்டுடலாம், ஏம்மா நீங்கள் இந்த மாதிரி செய்கிறீங்க, ஒரு சமமாக நீங்கள் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுக்குரிய பதிலை நமக்கு தருவாங்க. பதில் தரும்போது அது நமக்கு சில நேரத்தில் ஏற்றுக்க மாதிரியாக தான் இருக்கும், சில நேரம் ஏற்றுக்க முடியாத மாதிரி கூட இருக்கலாம். அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஸோ ஆனாலும் அதுக்காக நம்ம அப்பா அம்மா வெறுக்கிறதோ ஒதுக்கிறதோ கண்டிப்பாக செய்யக்கூடாது. உறவுகளை நாம் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்து பிடிக்கிறோமோ அவ்வளோதான் அது நம்மளை தேடி வரும் இல்லையா? கடைசியாக நம்ம போகும்போது, எப்பா நல்லா வாழ்ந்தாங்கப்பா, எல்லாரையும் நல்லா பார்த்துக்கினாங்க, அண்ணன் தம்பி நல்லா பார்த்துக்கினாங்க, அக்கா தங்கச்சி பார்த்துக்கினாங்க, பார்த்துக்கினாங்க அப்படின்னு ஊரார் சொல்லும்போது அந்த தெரு ஜனமே நம்ம போகிற வழி பாதியை பார்க்கும். ஆஹா, இவ்வளோ வாழ்ந்த மனுஷன் மனதில் நிற்கும்போது. அதனால எந்த காரணத்தை கொண்டு உறவுகளை தேவையில்லாமல் அனாவசியமாக பேசுறத கண்டிப்பாக நாம் செய்யக்கூடாது. ஒருத்தர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சிலர் அபாண்டமாக சொல்லுவாங்க, ஒருத்தர் செய்யாத விஷயத்த செஞ்சேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரங்களில் நமக்கு கொஞ்சம் அந்த உறவுகளை பார்த்தா கோவம் வரும். நம்ம பாரு எதுவுமே சொல்லலை, எதுவுமே செய்யலை, ஒன்றுக்கு ரெண்டாக போய் கலா மூட்டி வச்சுக்கிறாங்க பாரு, நான் எதுவுமே சொல்லலை, நம்மளை பிரிவினை ஏற்படுத்துகிறாங்க, ஒருத்தர் அண்ணன் தம்பிக்குள்ளே பிரிவினை ஏற்படுத்துகிறாங்க, அக்கா தங்கச்சிக்குள்ளே பிரிவினை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு சில கடுப்பு கூட சில நேரத்தில் வரும்.
அதனால தான் சில நேரத்துல உறவுகள வந்து நம்ம தொந்தரவுன்னு கூட சொல்லுவோம். இல்லையா? "ச்சே ஏன்டா இவன்லாம் ஒரு சொந்தக்காரனா வந்தான்? இவன் நம்ம கூட இல்லாமலே இருந்திருக்கலாம் போல இருக்குதே." அப்படின்லாம் கூட சில நேரத்துல நினைக்க தோணும். சில நேரத்துல, அடடா! இந்த மாதிரி அண்ணன், இன்னொருத்தர் வீட்ல யாருன்னா ஒரு அண்ணனோ, அக்காவோ ரொம்ப அன்பா, பாசமா இருப்பாங்க. அத பார்க்கும்போது நமக்கு பொறாமையா இருக்கும். அடடா! எவ்ளோ ஒரு அருமையான அண்ணன், அருமையான தம்பி. அவங்க அக்காவ என்ன ஒரு பாசமா பார்த்துக்கிறாங்க. நல்லா போக வராங்க. சீன்னு மூஞ்சி காட்டுறதில்ல. அன்பா பேசுறாங்க. அவங்க தேவையெல்லாம் செய்றாங்க. நல்லபடியா பார்த்துக்கிறாங்கல்ல, அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாச உறவுகள் வந்து பார்க்கும்போதே, நமக்கு கொஞ்சம் பொறாமையா தான் இருக்கும். அந்த மாதிரி பொறாமப்படக்கூடியதா, நம்மள பார்த்து அடுத்தவங்க பொறாம படக்கூடியதா ஆட்களாக தான் நம்ம வாழணுமே தவிர, "ச்சீ இவன்லாம் ஒரு மனுஷன், இவன்லாம் ஒரு ஆளு, எவ்வளோ கேவலமாக்குறான்ல, அவனோட மனநிலைமை அவ்வளோ ஒஸ்ட்டாகுது, ஆளை பார்த்தா டீசெண்டாகிறான், வாட்ட சாட்டமா சூட்டும் கோட்டுமா, ஆனால் அவன் மனசுல எவ்வளோ கழிச்சடை, ச்சே இவன்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லி வெறுக்கக்கூடிய உறவுகளும் சில நேரத்தில் இருக்குது இல்லையா? சில நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, ஏளனமாக பேசுவாங்க. பணம் இருந்தால் மதிக்கிறது, பணம் இல்லைன்னா திரும்பி கண் எதிர்க்க பார்த்தா கூட வா உக்காந்து சாப்பிடுன்ற வார்த்தை நமக்கு சொல்கிறதில்ல. அப்போ அந்த மாதிரி உறவுகள்லாம் நமக்கு நிறைய தொந்தரவாக தான் தோணும். ஆனால் சில நேரத்தில் பெரிய தவறுகள் ஒரு குழந்தைய பெற்ற அம்மா அப்பாவை கூட பார்த்தீங்கன்னா சில தவறுகள் செஞ்சிடுறாங்க. என்ன அப்படின்னா, குழந்தைங்கள ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்குறது. அப்போ குழந்தைங்களுக்கு தாய் தகப்பனின் மேலே இருக்கக்கூடிய அந்த பயபக்தி இல்லாமல் போயிடுது. ஐயோ நம்ம அப்பா நம்ம அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை பார்த்துக்கிறாங்க, நாமளும் அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்ற எண்ணம் அந்த குழந்தைங்களுக்கு வர்றது கிடையாது. அதுக்கு எதிர்மாறா அப்பா என்ன சொன்னாலும் நம்மளை சின்ன வயசுலேயே அதட்ட மாட்டார். அதே மாதிரி பெருசானாலும் அப்பா அம்மாவுக்கு சோறு போடாத விட்டுடலாம், அப்பயும் நம்மளை எதுவும் சொல்ல போகிறது இல்லையே. சின்ன வயசுல நாம் எதுவும் தப்பு பண்ணோம், அதுக்கே அப்பா எதுவும் சொல்லலை. இப்போ என்ன அவங்கள பார்த்துக்கலாம் நம்மள சொல்லவா போகிறாங்க? கண்டிப்பாக நம்மளை எதுவுமே பண்ண போகிறதில்ல அப்பா. அப்போ எப்படி சின்ன வயசில் நம்மளை செல்லமாக பார்த்துக்கினாங்களோ அது போல தான் இப்பயும் நம்மளை செல்லமாக விட்டுருவாங்க. எங்கன்னா போய் தொலைட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதியோர் இல்லத்துக்கெல்லாம் அனுப்புகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி வயதான காலங்களில் முதியோர் இல்லத்துக்கு போகிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப அதிக செல்லம் கொடுத்து ரொம்ப அன்பாக ரொம்ப பாசமாக அந்த குடும்பத்தினுடைய வறுமை நிலையை காட்டாமல் தான் மட்டுமே கஷ்டப்பட்டு குழந்தைகளை நல்லா தாய் தகப்பன் மேல அந்த அந்த ஒரு பயபக்தி இல்லாம எடுத்துட்டு போய் இந்த அநாத ஆசிரமங்கள்ல சேர்க்கிறாங்க. அந்த அன்புனா என்ன? பணிவுனா என்ன? பொறுமைனா என்ன? ஒரு பாதுகாப்புத்தல் அப்படின்றது என்ன? அப்படின்னு ஒரு ஒரு நேரமும் அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி அப்பா, அம்மா வளர்த்துருந்தாங்கன்னா, அவங்கள கண்டிப்பா அந்த மாரி முதியோர் இல்லத்துக்கெல்லாம் அனுப்பவே மாட்டாங்க. இல்லையா? ஸோ அதனால உங்களுடைய குழந்தைங்களுக்கு உங்க நிலைமை என்னன்றத ஒரு ஒரு நாளும், ஒரு ஒரு நேரமும் நீங்க அவங்களுக்கு சொல்லி வளங்க. ஃபியூச்சர் அடுத்த தலைமுறையில இந்த மாதிரியான தவறுகள் வந்து இருக்கக்கூடாது. என்ன பண்ணணும்? குழந்தைகள் தன்னுடைய அப்பா, அம்மாவ பத்திரமா பார்த்துக்கக்கூடிய அந்த ஒரு மனநிலைமைக்கு வரணும். ஒரு ஒரு வார்த்தையும் குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி வளர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. இல்லையா? பைபிள்ல ஒரு வார்த்தை இருக்குது. என்ன வார்த்தை? தனது குழந்தையை பிரம்பால் கையாளாதவன் குழந்தையை பகைக்கிறான். பா, நீ வந்து உன்னுடைய குழந்தைய நல்லா அடிச்சு வள, நேர் வழியில காட்டு, நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடு. அந்த மாதிரி நீ சொல்லி கொடுத்தீன்னா உன் குழந்தை நல்ல பாதையை போய் சேரும். உனக்கும் அது வந்து ஒரு நல்ல பேரை கொண்டு வரும். பலான புள்ள, இத்தனை இன்னாருடைய புள்ள இவ்வளோ அருமையா இருக்கிறாரு, இவ்வளோ அருமையா செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பேரை உங்களுக்கு வாங்கி தரும். அப்படி இல்லை, நாம் அந்த மாதிரி செய்யாம ரொம்ப பாசம் கொடுத்து குழந்தைங்களை வளர்க்கும் போது குழந்தைங்களுக்கு தாய் தகப்பன் மேல இருக்கக்கூடிய அந்த பயபக்தி இல்லாம போயிடுது. ஒரு தாய் தகப்பன்னா அவங்க மேல என்ன இருக்கணும்? பக்தியும் இருக்கணும், பயமும் இருக்கணும். ஐயோ! அப்பா நம்மள பத்தி என்ன நினைப்பாரு? அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டவராச்சே! அவர போய் நம்ம அனாவசியமா செஞ்சிட்டோமே! அவருக்கு தேவையான நீட்ஸ நம்ம செஞ்சு தரலையே! அவர நம்ம மனசு கஷ்டப்பட வச்சுட்டோமே! அப்படின்னு அந்த குழந்தைங்க மனசுல அப்பதான் தோணும். இல்ல, நீ என்னன்னா சுத்துற, ஜாலியா இருடா! நான் உன்ன எதுவுமே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பா வளர்க்குறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ அந்த குழந்தைக்கு என்ன தோணும் மனசுல? நம்ம குட்டி பாப்பாவா இருந்தோம் சின்ன வயசுல. என்ன பண்ணாலும் அப்பா நம்மள சொல்லல எதுவுமே. இப்ப மட்டும் என்ன சொல்லிட போறாரு? அப்படின்ற எண்ணம் அந்த குழந்தையினுடைய மனதுல மேலோங்கி இருக்கும். அது அது தனக்கு அது அழிவுதான் அப்படின்னு அந்த குழந்தை தெரியாமலேயே தன்னுடைய பெற்றோரை, மற்றவங்கள எல்லாரையும் உதாசீனப்படுத்தும். அவங்கள வந்து தனிமைப்படுத்தணும்னு நினைக்கும். தான் தனியா வாழணும், நான் நல்ல ஜாலியா இருக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் வந்து அந்த குழந்தைக்கு நிறைய வர ஆரம்பிச்சிடும். குழந்தைங்க எப்பவுமே பெற்றோருடைய கண்காணிப்புல, பெற்றோருடைய அரவணைப்புல நீங்க வச்சிருக்கும் போது தான் அந்த குழந்தை நம்ம கூட ஒரு பாசமாகவும் இருக்கும். அதனுடைய எதிர்காலத்தை அது கையில வச்சு நிதானிச்சு தீர்மானிக்கும்.
நான் அந்த மாதிரி இல்லாம, குழந்தையின் போக்குல நீங்க விடும்போது, குழந்தை கண்டிப்பா ஒரு தவறான பாதைக்கு தான் கொண்டு போக வழியா இருக்கும். ஸோ, அதனால உறவுகள் எப்பவுமே சுகமா இருக்கிறத நாம பார்க்கணும். சுகமா இருக்குதா? இல்ல உறவுகள் நமக்கு தொந்தரவாக இருக்குதா? அப்படின்றது, அது நம்ம கையில தான் இருக்குது. அந்த உறவுகள பேணி பாதுகாப்போம். நாமும் பெருமை கொள்வோம். சரிங்க. மீண்டும் ஒரு பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Amudha Mani official. Thank you.